Holds his breath tonight.
வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு முக்கியமான புத்தகத்தை பத்தி ஆழமா அலச போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட அந்த நோட்ஸ், மூளைக்கான எரிபொருள், வெற்றிக்கான உணவு விதிகள்.
ஆமா, இது வந்து வெறும் உணவு புத்தகம் இல்ல.
கரெக்ட். குறிப்பா தேர்வு நேரத்துல மாணவர்கள் படுற அந்த மன அழுத்தம், கவன சிதறல், இதுக்கெல்லாம் உணவு எப்படி ஒரு தீர்வா இருக்கும்னு இந்த புத்தகம் விளக்குது. இதைத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, இதை எப்படி ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். புத்தகத்துல வர்ற ஒரு கதை. திருச்சியில ஒரு கிராமம். அங்க கார்த்திக்னு ஒரு பன்னெண்டாம் வகுப்பு மாணவன்.
ம் பொதுத் தேர்வு நேரம்.
ஆமா, அவனுக்கு பொதுத் தேர்வு நெருங்கிடுச்சு. அவன் நல்லா படிக்கிற பையன்தான். ஆனா ராத்திரி பகலா படிச்சோம் அவனுக்கு ஒரு தீராத தலைவலி, ஒரு விதமான பயம், எப்பவும் சோர்வு.
அவனோட உணவு பழக்கம்தான் இதுக்கு காரணமா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. அவனோட டெய்லி மெனு என்னன்னா, காலையில வெறும் டீயும் பிஸ்கட்டும், சாயங்காலம் ஃப்ரெண்ட்ஸோட சிப்ஸ், ராத்திரி படிக்கும்போது இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ்.
கேக்கும் போதே தெரியுது, இதுல தான் பிரச்சனைய ஆரம்பிக்குது. இங்கதான் அவரோட ஆசிரியர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு.
ஆமா, கார்த்திக், நீ புத்தகங்களை படிக்கிற, ஆனா உன் மூளைக்கு தேவையான எரிபொருளையே கொடுக்க மாட்றியே அப்படின்னு கேக்குறாரு.
அதுதான் அந்த பொறி தட்டின தருணம். அந்த நேரத்துல அவன் படிச்ச அந்த Food Rules புத்தகம் அவனோட வாழ்க்கையே மாத்துது. புத்தகத்தோட முதல் வரியே ரொம்ப ஆழமானது.
என்ன அது?
உணவுங்கிறது வயித்துக்கு மட்டும் அல்ல, அது மூளைக்கு, மனசுக்கு, ஏன் வாழ்க்கைக்கே ஆனது அப்படின்னு சொல்லுது.
ரொம்ப அருமை. இது வெறும் டயட் புக் இல்ல, ஒரு லைஃப் ஸ்டைல் கைடு மாதிரி இருக்கு. அப்போ அந்த விதிகளை பத்தி பார்க்கலாமா? முதல் விதியில இருந்தே ஆரம்பிப்போம்.
கண்டிப்பா. முதல் விதி, உணவை மருந்து போல பார், மருந்தை உணவு போல பார்க்காதே.
இது கேட்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருக்கு. ஆனா நம்ம செய்யறது இதுக்கு நேரா உல்டாவா இருக்கு இல்லையா?
ஆமா, பசிச்சா எதையோ சாப்பிடுறோம், அப்புறம் செரிக்கலேன்னு மருந்து சாப்பிடுறோம்.
இந்த புத்தகம் இதை எப்படி விளக்குது? குறிப்பா நாம டெய்லி சாப்பிடுற இந்த வெள்ளை அரிசி சாதம், பொரிச்ச உணவுகள் பத்தி என்ன சொல்லுது?
ரொம்ப சரியான கேள்வி. இதுக்கு பின்னால அறிவியல் இருக்கு. நாம வெள்ளை அரிசி சாதம் இல்லனா மைதா உணவுகளை சாப்பிடும்போது நம்ம ரத்தத்துல சர்க்கரையோட அளவு டக்குன்னு ஏறிடும்.
ஓஹோ.
இத வந்து கிளைசெமிக் இண்டெக்ஸ் அதிகம் சொல்லுவாங்க. இந்த திடீர் சர்க்கரை உயர்வை சமாளிக்க நம்ம உடல் நிறைய இன்சுலினை சுரக்கும்.
அதனால
அதோட விளைவா சர்க்கரை அளவு வேகமா மறுபடியும் குறைஞ்சிடும். இந்த ஏற்ற இறக்கம்தான் மதியம் சாப்பிட்டதும் நமக்கு வர்ற அந்த தூக்க கலக்கத்துக்கு காரணம்.
சரி சரி. மூளைக்கு சீரான சக்தி கிடைக்காது, அதனால கவனம் சிதறுது.
அதேதான். அப்போ கார்த்திக் சாப்பிட்ட அந்த நூடுல்ஸ், பிஸ்கட் எல்லாம் அவனோட படிப்புக்கு உதவல, உபத்திரவமா தான் இருந்திருக்கு.
இதுக்கு மாற்று என்ன? நம்ம பாரம்பரிய உணவுகள், கீரை, சாம்பார் இதெல்லாம் எப்படி உதவுது?
இதுவா வெளியிடும். இதனால மூளைக்கு நாள் முழுக்க சீரான ஒரு எனர்ஜி சப்ளை கிடைக்கும்.
ஓ,
உதாரணத்துக்கு கீரையில இருக்கிற இரும்பு சத்து மூளைக்கு ஆக்சிஜன் கொண்டு போக உதவுது. மூளைக்கு ஆக்சிஜன் கரெக்டா கிடைச்சாதான் நம்மால தெளிவா சிந்திக்க முடியும், நினைவாற்றல் அதிகமாகும்.
அப்போ கார்த்திக் நூடுல்ஸ்க்கு பதிலா ஒரு ரெண்டு இட்லி சாம்பார் சாப்பிட்டிருந்தா
அவனோட நைட் ஸ்டடி இன்னும் எஃபெக்டிவா இருந்திருக்கும்.
நிச்சயமா. இப்போ நல்லா புரியுது. அடுத்ததா புத்தகம் சொல்ற மூளைக்கான பிரத்யேக உணவுகள், அது என்ன?
புத்தகம் இத மூணு தூண்களா பிரிக்குது. இயற்கை உணவு, போதுமான தண்ணீர், அப்புறம்
ஓ, ஆழ்ந்த உறக்கம்.
ஒரு நிமிஷம், உறக்கத்தை உணவு கூட சேர்த்திருக்காங்களா? அது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கே. தூக்கம் எப்படி மூளைக்கு உணவாகும்?
இதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயம். நாம பகல்ல கத்துக்கிற விஷயங்களெல்லாம் மூளை தூக்கத்துல தான் ஒழுங்குபடுத்தி மெமரியில சேவ் பண்ணும். ஓ, மெமரி கன்சாலிடேஷன்னு சொல்வாங்களே, அதுவா?
அதேதான். பரீட்சைக்கு படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் ராத்திரி முழுக்க முழிச்சு படிக்கிறத விட படிச்சு முடிச்சுட்டு நல்லா தூங்குனா படிச்சது மனசுல நல்லா பதியும்.
சரிதான்.
அது மட்டும் இல்ல, நாம தூங்கும்போது தான் மூளை தன்னை தானே சுத்தம் செஞ்சுக்கும், தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றும். சரியா தூங்கலைன்னா அடுத்த நாள் காலையில மூளை சோர்வாதான் இருக்கும்.
அப்போ மாணவர்கள் பண்ற மொத தப்பே தேர்வு நேரத்துல தூக்கத்தை குறைக்கிறது தான். சரி, அந்த மாதிரி உணவு பட்டியலை பத்தி சொல்லுங்களேன். அது பிராக்டிக்கலா இருக்கா?
நிச்சயமா, ரொம்ப எளிமையான நம்ம வீட்ல இருக்கிற பொருட்களை வச்சே ஃபாலோ பண்ணலாம்.
சொல்லுங்க.
காலையில இட்லி சாம்பார். இட்லி நல்ல கார்போஹைட்ரேட், சாம்பார்ல இருக்கிற பருப்பு புரோட்டீன். இது ரெண்டும் சேரும்போது எனர்ஜி மெதுவா ரிலீஸ் ஆகும். கூட ஒரு டம்ளர் பால்.
சரி.
மதியத்துக்கு மதியம் கொஞ்சமா சாதம், ஆனா நிறைய காய்கறிகள், கீரை, பருப்பு. இது மூளைக்கு தேவையான எல்லா மைக்ரோ நியூட்ரியன்ஸையும் கொடுத்துரும்.
சாயங்காலம் ஸ்நாக்ஸ் சிப்ஸுக்கு பதிலா
வறுத்த நிலக்கடலை, பேரிச்சம்பழம் இல்லனா வாழைப்பழம். அந்த திடீர் சர்க்கரை பசிக்கு இது ஒரு நல்ல தீர்வு.
அராத்திரி
ராத்திரி வந்து எளிதா செரிக்கிற மாதிரி உணவு. எண்ணெய் கம்மியா சப்பாத்தி, இல்லனா காய்கறி போட்ட கஞ்சி மாதிரி. இந்த லிஸ்டோட நோக்கமே நாள் முழுக்க மூளையோட செயல்பாட்டை சீரா வச்சுக்கிறது தான்.
அருமை. இப்போ மூணாவது விதிக்கு வரலாம். இது கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு. நச்சுணவை சாப்பிட்டால் உங்கள் மனமும் நச்சாகும். அதாவது junk food equal to junk mind.
ஆமா,
பர்கர், பீஸா மாதிரி உணவுகள் மனநிலையை எப்படி பாதிக்குது? இது சும்மா மிகைப்படுத்தி சொல்றாங்களா, இல்ல இதுக்கு பின்னாலையும் அறிவியல் இருக்கா?
உறுதியான அறிவியல் இருக்கு. இந்த மாதிரி உணவுகள்ல டிரான்ஸ்ஃபேட், சர்க்கரை, ரசாயனங்கள் எல்லாம் ரொம்ப அதிகம். புத்தகம் இத குடல் மூளை அச்சு, அதாவது கட் பிரெயின் ஆக்சிஸ் கோட்பாடு மூலமா விளக்குது.
கட் பிரெயின் ஆக்சிஸ், அது என்ன?
நம்ம குடல்ல கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கு. இந்த பாக்டீரியாக்கள் தான் செரோட்டோனின் மாதிரி நம்ம மனநிலைய சீரா வச்சுக்கிற நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களை உற்பத்தி பண்ணுது.
செரோட்டோனினை வந்து மகிழ்ச்சி ஹார்மோன்னு கூட சொல்லலாம்.
ஒரு நிமிஷம், நான் செரோட்டோனின் மூளையில தான் உற்பத்தி ஆகும்னு நினைச்சேன். இதுக்கும் குடலுக்கும் என்ன சம்பந்தம்?
அதுதான் இதுல ஆச்சரியமே. சுமார் தொண்ணூறு சதவீத செரோட்டோனின் நம்ம குடல்ல தான் உற்பத்தி ஆகுது.
அப்படியா?
ஆமா, நாம பீட்சா, பர்கர் மாதிரி உணவுகளை சாப்பிடும்போது அது குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களை அழிச்சு கெட்ட பாக்டீரியாக்களை வளர்த்து விடும்.
இதனால செரோட்டோனின் உற்பத்தி பாதிக்குது. கரெக்ட். அதோட விளைவு காரணமே இல்லாம கவலை, எரிச்சல், மனச்சோர்வு, தேர்வு பயம், கார்த்திக் சந்திச்ச பல பிரச்சனைகளுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம்.
இது உண்மையிலேயே ஒரு புது தகவல். ஆனா ஒரு ஸ்டூடெண்டா யோசிச்சா ஃப்ரெண்ட்ஸோட வெளிய போகும்போது இதெல்லாம் தவிர்க்கிறது கஷ்டம் இல்லையா?
ஆமா, அது உண்மைதான். புத்தகம் வந்து எதையும் கண்மூடித்தனமா தவிர்க்க சொல்லல, அளவோடு இருப்பதுங்கிற ஒரு பேலன்ஸ்ட் அப்ரோச் தான் சொல்லுது.
எப்போவாவது சாப்பிடலாம்.
ஆமா, நம்ம ஊர் டீ கடையில கிடைக்கிற போண்டா பஜ்ஜிய எப்பவாவது ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சாப்பிடுறதுல தப்பு இல்ல. ஆனா அதுவே டெய்லி பழக்கமா மாறும்போது தான் பிரச்சனை.
சரிதான். அந்த உணவுகள் தர்ற தற்காலிக சந்தோஷம் லாங் ரன்ல நம்ம மன ஆரோக்கியத்தை பாதிக்குது. கார்த்திக் செஞ்ச முதல் மாற்றம் சிப்ஸ் சாப்பிடறத நிறுத்திட்டு வறுத்த கடலை சாப்பிட ஆரம்பிச்சதுதான். சின்ன மாற்றம் தான், ஆனா பெரிய விளைவு.
அருமை. இப்போ நாலாவது விதிக்கு வருவோம். உங்கள் ஊரில் கிடைக்கும் உணவே உங்களுக்கு சிறந்த உணவு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, எனக்கும் கூட.
ஆனா இன்னைக்கு நிலைமை வேற மாதிரி இருக்கு. வெளிநாட்டுல இருந்து வர்ற கினோவா, அவகேடோ இதெல்லாம் தான் ஆரோக்கியம்னு ஒரு பிம்பம் இருக்கு. இந்த புத்தகம் இதை எப்படி பாக்குது?
இந்த புத்தகம் அந்த போக்க நேரடியாவே கேள்வி கேக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, பல்லாயிரம் வருஷமா நம்ம முன்னோர்கள் இந்த மண்ணுல இந்த கிளைமேட்ல விளைஞ்ச உணவை சாப்பிட்டு வளர்ந்திருக்காங்க.
ஆமா.
நம்ம உடல் அந்த உணவுகள்ல இருக்கிற சத்துக்களை உறிஞ்சுறதுக்கு ஏத்த மாதிரி ஜெனட்டிக்கலா பழகியிருக்கு. கம்பு, சோளம், ராகி, திணை மாதிரி நம்ம சிறுதானியங்கள் ஒரு ஊட்டச்சத்து சுரங்கம்.
ஒரு உதாரணத்துக்கு ராகி களி சாப்பிடுறதுக்கும் ஓட்ஸ் கஞ்சி குடிக்கிறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? ரெண்டுமே நல்லது தானே?
ரெண்டுமே நல்லதுதான், மறுக்கல. ஆனா ராகி நம்ம உடலுக்கு இன்னும் கூடுதல் நன்மைகளை தரும். அதுல இருக்கிற கால்சியம், இரும்பு சத்து எல்லாம் நம்ம உடம்பு சுலபமா ஏத்துக்கிற வடிவத்துல இருக்கு.
ஓ, பயோ அவைலபிலிட்டின்னு சொல்லுவாங்களே, அதுவா?
சரியா சொன்னீங்க, அதுதான். ராகி வந்து ரொம்ப நேரம் பசிய தாங்கும், உடம்புக்கு குளிர்ச்சிய கொடுக்கும். இது நம்ம ஊர் வெப்பநிலைக்கு ரொம்ப ஏத்தது. வெளிநாட்டு உணவை தேடி நிறைய பணம் செலவு பண்றதை விட நம்ம சந்தையிலேயே கிடைக்கிற இந்த உள்ளூர் பொக்கிஷங்களை பயன்படுத்துறது தான் புத்திசாலித்தனம்னு புத்தகம் சொல்லுது.
கார்த்திக் இதை ஃபாலோ பண்ணானா?
ஆமா, அவன் சாப்பாட்டுல கம்புக்கூழ், ராகி தோசை எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவனோட எனர்ஜி லெவல் ரொம்பவே இம்ப்ரூவ் ஆச்சு.
சூப்பர். இப்போ ஐந்தாவது இறுதி விதி. உணவை மாற்றினால் மனம் மாறும், மனம் மாறினால் வாழ்க்கை மாறும். இது ஒரு தத்துவம் மாதிரி இருக்கே.
இதுதான் எல்லாத்தோட சாராம்சம். மொத நாலு விதிகளும் என்ன செய்யணும்னு சொல்லுது. இந்த ஐந்தாவது விதி ஏன் செய்யணும்ன்றதோட இறுதி பலன் என்னன்னு விளக்குது.
அதுஜும் விளக்கமா சொல்லுங்களேன்.
நல்ல உணவு உடலுக்கு சக்தியை கொடுக்குது.
சக்தி இருக்கிற உடலால மனச ஒருமுகப்படுத்த முடியுது. ஒருமுகப்படுத்தப்பட்ட மனம் தன்னம்பிக்கையை வளர்க்குது. தன்னம்பிக்கை உள்ள மனசு எந்த சவாலையும் சந்திக்க தயாராகுது.
ஆமா, உண்மைதான்.
தேர்வுங்கிறது வெறும் மார்க்குக்கான போட்டி இல்ல, அது ஒரு மென்டல் சேலஞ்ச். அந்த சேலஞ்சை ஜெயிக்க நம்ம முழுசா தயார்படுத்திக்கிறது தான் உண்மையான வெற்றி.
இப்போ கார்த்திக்கோட கதைக்கு மறுபடியும் வருவோம். இந்த விதிகளை அவன் எப்படி பின்பற்றினா அவங்கிட்ட என்ன மாற்றம் தெரிஞ்சது?
கார்த்திக்கோட மாற்றம் ஒரே நாள்ல நடக்கல, கொஞ்சம் கொஞ்சமா தான். முதல்ல இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ வாரத்துக்கு ரெண்டு தடவையா குறைச்சான்.
ஓகே.
அப்புறம் சாயங்காலம் சிப்ஸுக்கு பதிலா சுண்டல் சாப்பிட ஆரம்பிச்சான். டெய்லி ஒரு கீரை வகை சாப்பாட்டுல இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டான். ராத்திரி பத்து மணிக்கு மேல படிக்கிறத நிறுத்திட்டு தூங்க போயிட்டான்.
தண்ணீர்.
ஆமா, தண்ணீர் பாட்டில எப்பவும் கூடவே வச்சுக்கிட்டான். இதெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் தான். ஆனா ஒரு மூணு வாரம் தொடர்ந்து செஞ்சதுக்கு அப்புறம் அவங்கிட்ட ஒரு பெரிய வித்தியாசம் தெரிஞ்சது.
என்ன வித்தியாசம்? மார்க் உடனே கூடிடுச்சா?
மார்க்க விட முக்கியமான ஒரு மாற்றம், அவனுக்கு இருந்த தலைவலி சுத்தமா நின்னுடுச்சு.
அட!
தேர்வு பத்தின பயம் குறைஞ்சு ஒரு தெளிவு வந்துச்சு. அவனால முன்ன விட அதிக நேரம் கவனமா படிக்க முடிஞ்சது.
அப்புறம் தேர்வு முடிவுகள்.
தேர்வு முடிவுகள் வந்தப்போ அவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எல்லாம் வரல. ஆனா அவன் சந்திச்ச அந்த மன அழுத்தம், உடல்நல பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல மார்க் எடுத்திருந்தான்.
ம்.
புத்தகம் சொல்ற மாதிரி அவன் மதிப்பெண்ணில் முதல் மாணவனாக வரல, ஆனா தன்னம்பிக்கையில் முதல் மாணவனாக மாறினான். அதுதான் இந்த புத்தகத்தோட உண்மையான வெற்றி.
இது ஒரு அருமையான முடிவு. ஆக இந்த ஆழமான அலசல்ல நம்ம கத்துக்கிட்ட முக்கியமான பாடங்கள் என்னன்னா,
உணவுங்கிறது வெறும் எரிபொருள் இல்ல, அது ஒரு சக்தி.
ஆமா, எளிமையான உள்ளூர் உணவே சிறந்தது.
நச்சுணவு உடம்ப மட்டும் இல்ல, மனசையும் பாதிக்குது. ஆரோக்கியமான மனசுதான் தேர்வுல நல்லா பர்ஃபார்ம் பண்ண வழிவகுக்கும்.
முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நாங்க தெளிவுபடுத்த விரும்புறோம்.
சொல்லுங்க.
இங்க நாம பகிர்ந்துகிட்ட தகவல்கள் எல்லாமே Food Rules புத்தகத்தை அடிப்படையா வச்சதுதான். இது பொதுவான விழிப்புணர்வுக்காக மட்டுமே. இது ஒருபோதும் மருத்துவ ஆலோசனை ஆகாது. ஆமா, உங்களுக்கு ஏதாவது குறுக்குட்ட உடல்நல பிரச்சனைகள் இருந்தா கண்டிப்பா ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை வாங்குறது தான் சரி. நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு இறுதி எண்ணத்தோடு முடிக்கிறோம். மாணவர்களே, நீங்க நாளைக்கு டாக்டர் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், ஐஏஎஸ் அதிகாரி ஆகலாம்.
ஆனா அதுக்கு முன்னாடி அந்த பெரிய கட்டடத்துக்கான அஸ்திவாரமான உங்க மூளைய சரியான உணவால பலப்படுத்துங்க.
இன்றிலிருந்து தொடங்குங்கள். ஒரு நல்ல உணவு பழக்கம், ஒரு நல்ல மனநிலை.
ஒரு வளமான எதிர்காலம். Food rules equals life rules.